என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். கவலைக்கு நடுவில் அமைதி. உன் நாளைய கவலைகளை என் கைகளில் ஒப்படை, நான் உனக்கு அமைதியாயிருப்பேன். நீ நடக்கின்ற பாதை இருளாலும் சுமையாலும் சூழ்ந்திருந்தாலும் என் வெளிச்சம் உன்னை வழிநடத்தும். உலகம் உன்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலகமாட்டேன். என் அன்பு உன்னுடைய அடைக்கலமாகும். என் கிருபை உனக்குப் போதுமானது. நீ தனிமையில் அழுதாலும் உன் கண்ணீர் துளிகள் என் இதயத்தில் பதிக்கப்பட்டுள்ளன. உன் சத்தம் மெல்லியதாக இருந்தாலும் நான் கேட்கிறேன். உன் இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் ஏக்கத்தையும் அறிகிறேன். என் வார்த்தையில் நின்று கொண்டால் புயல் கூட உன்னை சாய்க்காது. நீ பலவீனமாக விழுந்தாலும் நான் உன்னை தூக்கி எழுப்புவேன். என் சித்தம் உன் வாழ்க்கையில் நிறைவேறும் போது அதுவே உனக்கு பேரானந்தமாகும்.